அவைக்கு என் வணக்கம். அன்னை தமிழே, உன்னை வணங்கி என்னை கொடுக்கிறேன். பண்ணை கொடு, பாட்டை கொடு, இந்த நாட்டை காக்க விண்ணை தொடும் வித்தையை கொடு, வீறு கொண்டு எழ என சொல்லி என் அன்னை தமிழுக்கும் என்னை ஈன்ற தாய் தந்தையர்க்கும் என்னை வளர்த்த ஆசான்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்கி, மேடையின் கண் வீற்றிருக்கின்ற ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் என்னெதிரே வீற்றிருக்கின்ற நாளைய நம்பிக்கை நட்சத்திரங்களை எல்லாம் உருவாக்கி இருக்கின்ற முதுபெரும் சிற்பிகளான பேராசிரியர் சகோதரங்களுக்கும் இனிய நண்பர்களுக்கும் இன்னும் சாதனை படைக்க வேண்டும் என்று சொல்லி வள்ளுவன் சொல்லுவானே, எண்ணிய எண்ணியாங்கெய்துவ எண்ணியார் திண்ணியராக பெறின் என்கின்ற வள்ளுவனின் அறுநூத்தி அறுபத்தி ஆறாவது குறளுக்கு எடுத்துக்காட்டாய் வாழ்கின்றவர்கள் தான் இப்பொழுது என்னெதிரே அமர்ந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் என் இனிய மதிய வணக்கத்தை உரித்தாக்கி, அன்னார் அவர்களுடைய எழுத்துப்பணி நான் சமீபத்தில் தான் பார்த்தேன். ஏன்னா விவேகானந்தா மேலாண்மை கல்லூரியில் அவரை சந்தித்த பிறகுதான் அவருடைய எழுத்தாற்றல், அதற்கு முன் நான் வித்யாலயத்தில் அண்ணாவை நன்றாக அறிந்திருக்கிறேன். ஆனால் இந்த அளவுக்கு அவரிடம் இரு உள்ளே இருக்கின்ற ஆற்றல்களை எல்லாம் வெளியே வந்த பிறகுதான் தெரிகிறது. எனவே அப்படிப்பட்ட ஒரு நல்ல மாமனிதரினுடைய எழுத்தாற்றல் இன்னும் மேலும் வளர்வதற்காக என்னை ஏன் அழைத்தார் என்று இத்தனை பேரறிஞர்கள் இருக்கின்ற மத்தியில் என்னையும் வாழ்த்துறையில் வழங்குவதற்கு ஏன் அழைத்தார் என்று சொன்னால், நான் அவரோடு சென்ற ஐந்து ஆண்டுகளாக அங்கு விவேகானந்தா மேலாண்மை பள்ளி கல்லூரியில் பேசி பழகிய போதுதான் தெரிந்திருப்பார் போல் இருக்கிறது. ஏன்னா பேச்சு வழக்கில் நாங்கள் பேசியது, என்னை என் தந்தை அவர்கள் வெடிய வெடிய தண்ணி கட்டுவதற்கும் ஏரோட்டுவதற்கும் அனுப்பியிருக்கிறார். அப்படி கஷ்டப்பட்டு மேழி பிடித்து ஏரோட்டி பார் பிடித்து தண்ணி பாய்ச்சி களை எடுத்து வாய்க்கால் கோதி இத்தனையும் செய்து, அது மட்டுமல்ல தட்டு வெட்டி முடித்த பிறகு கொள்ளு செடியை பிடுங்கிய பிறகு அதை வண்டியில் நானே ஏற்றி நானே கொண்டு வந்து களத்தில் போட்டு மிதித்து தானியத்தை எடுக்கின்ற வரையிலும் அந்த வேலைகளை செய்திருக்கிறேன். அப்படி செய்ததின் பொருட்டு என்னவோ தெரியவில்லை, இவர் சொன்னார், மேழி பிடிக்கும் கை என்ற நூலை உருவாக்கி கொண்டிருக்கிறேன் என்று. அப்பவே எனக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி, அண்ணா இந்த அளவுக்கு எழுதுவாரா அப்படின்னு சொல்லி. அதற்கு பிறகுதான் அப்பொழுதே வடித்தேன், ஜூன் மாதத்திற்கு முன்னாடி சொன்னாரு. அப்பொழுதே அவருக்கு ஒரு வாழ்த்து கவிதையை எழுதிவிட்டேன், மேழி பிடிக்கும் கை பற்றி. அதனால இப்பொழுது வாழ்த்துரைக்காக வருகின்றோம். அன்னார் அவர்களிடம் ஒரு அன்பான வேண்டுகோள். அண்ணா அவர்கள், இது என்னுடைய ஆலோசனை தான், இது கண்டிப்பல்ல. அட்டைப்படத்தில் நான் ஒரு புத்தகத்தை அண்ணாவிற்கு இப்பொழுது கொடுத்திருக்கிறேன், சாமானியனின் கதை என்கின்ற அந்த புத்தகம். தான் வளர்ந்த ஊரை மண்ணை மதிக்கின்ற போது அந்த கிராமத்து சாயலில் அந்த கிராமத்து சாயலில் ஏர் பிடிக்கின்ற அந்த மேழி பிடிக்கின்ற கையை அந்த கிராமத்து காட்சியாகவே எப்படி இப்பொழுது உள்ள எழுத்து வடிவில் கொடுத்திருக்கிறாரோ அதை அப்படியே அந்த கிராம சூழலோடு போட்டிருந்தால் இன்னும் நன்றாக இருக்கும் என்பது என்னுடைய ஆலோசனை. அதுதான் சரி. இப்பொழுது உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்கின்ற குரலுக்கு எடுத்துக்காட்டாய் வாழ்கின்ற அன்னார் அவர்களை பற்றி சொல்லுகிற பொழுது, நேற்றைய வரலாறு தெரியாவிட்டால் இன்றைய வாழ்வு இருண்ட காலமாகும். இன்றைய வரலாறு தெரியாவிட்டால் நாளைய வாழ்வு நம்பிக்கையற்று போய்விடும். நாளைய வாழ்வு நாளைய வாழ்வும் வளர்ச்சியின் வேகமும் தெரியாவிட்டால் நம் வாழ்வு மதில் மேல் பூனையாகும், மதில் மேல் பூனையாகும் என்கின்ற நிலையை சொல்லத்தான் அண்ணா அவர்கள் கலை பொருட்கள் ஆயிரம் ஆயிரம் இருப்பினும் உலை வைத்து உண்ணச் சோறு போடும் ஏர் உழவனின் மேழியை சிலை வடிப்பதைப் போல சிந்தையில் உதித்ததை வடித்திருக்கிறார் என்றால் அது மிகையாகாது. ஏன்னா நான் இன்னும் நூலை படிக்கவில்லை. இப்பொழுது நூலை படித்து அந்த கருத்துக்களை எல்லாம் உள்வாங்கிக் கொண்டோம். இருந்தாலும் கூட எப்படி எழுதியிருப்பார் என தலைப்பை பார்த்தாலே உங்களுக்கு புரிந்துவிடும், அந்த அளவுக்கு இருக்கின்றது. தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்ற சொல்லுக்கு ஏற்ப வாழ்ந்து வரும் தரணியின் வாரிசுகளே என்றும் தாழ்பணிந்து வணங்குகிறேன். உண்டு உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்ற அந்த சொல்லுக்கு ஏற்ப நீங்கள் உளவாளிகளை, உழவர்களை, வேளாண் தொழிலாளர்களை மதிக்க வேண்டும் என்பதை உணர்த்தி இருப்பார், உணர்த்தி இருக்கிறார். பாரினில் வாழ வைப்பது பாறை உழுது சோறு போடும் விவசாயிகளே முதல் கடவுள். மனிதரையும் படைத்து மனிதர்க்கு சோறிட்டு மகத்துவம் சேர்ப்பாய் என் பணிய என் பணியையே என்கின்ற அந்த மகிழ்வோடு பகிர்ந்து உள்ளேன் என கடவுள் படைத்த கடவுள் அவருடைய பணியை கூட நம்மிடம் கொடுத்து இந்த மாதிரி இருக்கக்கூடிய அறச்செயல்களை செய்கிற அண்ணாவை போல் இருப்பவரிடம் பணியை கொடுத்திருப்பதால் தான் இந்த அளவுக்கு அவரால் எழுத முடிந்திருக்கிறது. ஆண்டவனின் அருளால் உலக மாந்தர்க்கு அன்னமிட்டு ஆறுயிர் வரை ஆணிவேராக அருமை வேளாண் குடிகளுக்கு வேண்டு மட்டும் வேண்டிய மட்டும் கூறியதை பாராட்டி நாளும் நினைந்து வாழ்வோம் என்று வாழ்பவரே நூலாசிரியர் அவர்கள். ஏர்பிடித்து ஏர்பிடித்த விவசாயிக்கு பார்பிடிக்கவும் தெரியும், ஏர்பிடித்த விவசாயிக்கு பார்பிடிக்கவும் தெரியும், பாராளவும் தெரியும், பண்டுவமும் செய்ய தெரியும். விஞ்ஞானியாய் என்றும் விவேகம் நிறைந்தவனாய் விண்ணையும் அளக்கத் தெரியும், கடல் ஆழத்தையும் காணத் தெரியும், பசிப்பினி போக்குபவனுக்கு பண்பாடும் தெரியும் என்பதை பார்ப்புகழ் வள்ளுவரே குறிப்பிட்டு அன்றே எழுதியிருக்கிறார். பாரதியும் வெகுண்டு எழுவதை நீங்களும் பார்த்திருப்பீர்கள். தனியொருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என்கின்ற வரிகளை படித்தாலே என்ன, படித்ததாலோ என்னவோ இந்த விவசாயி உலகம் அழியாமல் இன்று வரை காக்கின்றார் என்றால் அது மிகையாகாது. மதிப்பிட முடியாத மகத்துவ உற்பத்தியை கொடுத்து மக்களை வாழ வைக்கும் மகான்களின் பொற்பாதங்களை வணங்குவோம் என்று மறவாமல் நன்றி கூறி மேழியை மேழியின் மகத்துவத்தை மனங்களின் மனங்களில் பதிய விட்டிருக்கும் மகானே, மாண்பு மறையாதிருக்க மடை திறந்துவிட்ட கருத்து வெள்ளம் உங்களை பாராட்டு மலைக்கு உயர்த்தி இருக்கிறது. வாழ்க நின்பணி, வளர்க நின் தொண்டு, வளமுடன் என்றென்றும் வாழ வாழ்த்துவதோடு மை தீரும் வரை எழுதுங்கள், மை தீரும் வரை எழுதுங்கள், கை ஓயும் வரை எழுதுங்கள். வெயில் வெயில் உதித்ததை வெய்ய மெய்யில் உதித்ததை தையில் விதைப்பதைப் போல வையமெங்கும் விதைப்பீர். நாளை அது விருட்சமாகட்டும், ஊற்றெடுக்கட்டும் உங்கள் எண்ணங்கள், போற்றி பாதுகாக்கட்டும் இளைய தலைமுறைகள் மற்றும் சிந்தனையுள்ள மனிதர்கள் மனதில் நிறுத்தி வாழ்த்தட்டும். எழுதுவீர் எழுதுவீர் என்று சொல்லி, மேழி பிடிக்கும் கை, மேழி பிடிக்கும் கை மேன்மை மிகு ஆழிசூழ் உலகிற்கு அன்பை படைக்கும் கை, மேதினியை வாழ வைக்கும் கை, மேன்மைகள் பல கூட்டும் கை, மேய்ப்பவனையும் மேன்மைப்படுத்தும் கை, வாய்ப்பையும் வலுவாக்கும் கை, மாய்தலை குறைத்து மாய்தலை குறைத்து மலர வைக்கும் கை, ஆய்தலோடு அன்றாடம் உழ வைக்கும் கை, சாய்தலின்றி சரித்திரம் படைக்கும் கை, ஓயாது உழைத்து உழைத்து ஓங்கும் கை, மை விரித்தார் பாய் விரித்தார் போல பசுமை கூட்டும் கை, பாய்ச்சி பாய்ச்சி பக்குவம் கூட்டும் கை, நிலத்தை பண்படுத்தும் கை, குலத்தையும் குன்றிலேற்றும் கை, நலம் கூட்டி நன்னெறிகளை வாழ வைக்கும் கை, சில சிலம்பமும் ஆட சிலேட்டையும் சிலேட்டிலும் எழுதி சிலம்பையும் ஆட வைக்கும் கை, ஏட்டிலும் கவிதை எழுதும் கை, காட்டிலும் காலத்தே உழும் கை, ஆட்டையும் மேய்க்கும் கை, நாட்டையும் ஆளத் தெரிந்த கை, பூட்டை பூட்டிய ஏரிலும் பூட்டிய ஏரிலும் புதுமை கூட்டும் கை, வாட்டிடும் வறுமையிலும் வாழ வைக்கும் கை, தீட்டிய வாளோடு திரவியம் தேடும் கை, ஊட்டிய ஊட்டி வளர்த்த வேரெல்லாம் உயிர் உயிர் கொடுக்கும் கை, கதிரவன் எழும் முன்னே காலையில் எழும் கை, கதிரவன் மறையும் மறைந்த பின்னும் காடு விட்டு அகலும் கை, மதிநுட்பத்தோடு மாறுதல் கண்ட கை, நீதி எடுத்து ஆட்சியை நீதி கொடுத்து ஆட்சியை நிலைநிறுத்தும் கை. இப்படிப்பட்ட இந்த கைக்கு சொந்தக்காரரான பருவம் தவறாமல் பருவம் தவறாமல் பயிர் வளர்க்கும் கை, உருவம் மாறினாலும் உழைப்பு மாறாத கை, தெருவெங்கும் தெருவெங்கும் தேர்விழா நடத்தும் கை, வருமுன் காக்க வைக்கும் வாழ வைக்கும் கை, இயற்கையோடு இயைந்து வாழ வைக்கும் கை, செயற்கை இல்லா செயலை கூட்டும் கை, முயற்சியே மூலதனமாக்கும் முக்காலமும் வாழ வைக்கும் கை, இயற்கையே இறைவன இறைவனாய் இயற்கையையே இறைவனாய் வழிபடும் கை, அறிவியல் அறிஞர்கள் அறிவியல் அறிஞராய் அவதரித்த கை, அறிவில் தெளிவும் செயலில் ஊக்கமும் உள்ள கை, அறிய கொடுத்து அறம் வளர்க்கும் கை, அறிவுலக வாதிகளையும் ஆணி வேறான வேறான கை, தொழுது பின் செல்லும் தோற்ற பொலிவுடைய கை, எழுதிங்களைப் போல ஏற்றம் கொள் கொள்ளும் கை, பழுதிலா பாசமிகும் பற்றாளர்களை உருவாக்கும் கை, எழுதியை பதிவிடும் எழுதி பதிவிட்டு பதார்த்தமாய் கொடுக்கின்ற கை, பட்டறிவை பகிர்ந்து வழிகாட்டும் கை, தொட்டு தொட்டு பார்த்து தோழமையை கொண்டிருக்கும் கை, பட்டு பாட்டின் தன்மையோடு பல கருத்துக்களையும் சிட்டாய் கொடுக்கின்ற கை, மேழி பிடிக்கும் கையோடு மேவி வந்த எழுத்துக்களும் நாழி பார்க்காது உழைத்து நச்சிந்தனையாளரும் ஏழிசையில் வாழ வைத்து பாராட்டுகின்ற கை, வாழிய செந்தமிழ் வாழ்க நற்றமிழ் என சொல்லி அண்ணா அவர்களை வாழ்த்துவதற்கு எனக்கு வயது இல்லை என்றாலும் பலவிதமான மையுக்கு சொந்தக்காரரை மெய்யில் உதித்த கருத்துக்களோடு இங்கு கையில் வடித்து எழுதி வாழ்த்தி மகிழ்வதற்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்கள்.